Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுப்பது எப்படி? கடுமையான வலியை தரக்கூடியவைதான் சிறுநீரக கற்கள். அதிலும் சிறுநீரக கற்கள் இருந்தால் சிறுநீர் கழிக்கும் போது தாங்க முடியாத வலியுடன் சிறுநீர் கழிக்கக்கூடும். எனவே இந்த சிறுநீரக கற்கள் யாருக்கு உள்ளதோ அவர்கள் உண்ணும் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் சிறுநீரக கற்களானது உடலில் போதிய அளவில் நீர்ச்சத்து இல்லாவிட்டாலும் ஒரு சில உணவுகளை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளும் போது ஏற்படும். பொதுவாக சிறுநீரக கற்களானது ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல்களால் உருவாகக்கூடியது. அது மட்டுமன்றி உடலில் யூரிக் ஆசிட்டின் அளவு அதிகரிக்கும் போது ஒரு கட்டத்தில் அவை கற்களாக மாறி சிறுநீரகத்தில் உருவாகும். மேலும் கால்சியம் அதிகமாக உள்ள பால் மற்றும் பால் பொருட்கள் உட்கொள்ளும் போது அது நம் உண்ணும் உணவில் காய்கறிகள் மற்றும் கீரை வகையில் உள்ள ஆக்சலேட் அமிலத்துடன் சேர்ந்து பிஹெச் எயிட் என்ற உப்பாக மாறுகிறது. அப்படி உப்பு உருவாகும் போது போதிய அளவில் தண்ணீர் குடிக்காவிட்டால் அவை சிறுநீரகத்தில் கற்களாக படிந்துவிடும். பின் அவை எப்போது சிறுநீர் பைக்கு நகர்கிறதோ அப்போது தாங்க முடியாத வலியை உணரக்கூடும். எனவே சிறுநீரக கற்கள் உருவாகாமல் இருக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று இங்கு பார்க்கலாம். அவற்றை பின்பற்றினால் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்க முடியும்.
Tamil T V dot com.
தண்ணீர் குடிக்கவும். சிறுநீரக கற்கள் உருவாகாமல் இருக்க வேண்டுமானால் தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும். அதிலும் ஒரு நாளைக்கு எட்டு டம்ளர் தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியமானது. சிட்ரஸ் பழச்சாறுகள். சிட்ரஸ் பழங்களான எலுமிச்சை, ஆரஞ்சு போன்றவற்றால் செய்யப்பட்ட ஜூஸ் குடித்து வருவதும் நல்லது. ஏனெனில் இவையும் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கக்கூடியவையாகும். சோடியத்தை குறைக்கவும். உடலில் சோடியத்தின் அளவு அதிகரித்தால் சிறுநீரக கற்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனவே உணவில் சோடியம் நிறைந்த உப்பை குறைவாக சேர்த்து வருவது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுப்பதுடன் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படாமலும் இருக்கும். விலங்குகளின் புரோட்டீன். மாட்டிறைச்சி, முட்டை, கோழி போன்றவை அளவாக எடுத்து வந்தால் சிறுநீரக கற்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். ஏனெனில் இவற்றில் விலங்குகளின் புரோட்டீன் அளவுக்கு அதிகம் இருப்பதால் அவை யூரிக் ஆசிட்டின் அளவு அதிகரித்து உடலில் உள்ள சிட்ரேட்டின் அளவை குறைத்து சிறுநீரக கற்களை ஏற்படுத்தும். எனவே இந்த அசைவ உணவுகளை அளவாக எடுத்து வருவது மிகவும் நல்லது.
வாழைத்தண்டு ஜூஸ். சிறுநீரக கற்கள் இருப்பவர்கள் ஒரு வாரம் தொடர்ந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வாழைத்தண்டு ஜூஸ் குடித்து வந்தால் சிறுநீரக கற்கள் கரைந்துவிடும். சிறுநீரக கற்கள் இல்லாவிட்டாலும் வாரம் ஒரு முறை இந்த ஜூஸ் குடித்து வந்தால் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கலாம்.
Tamil T V dot com.
கற்களை உருவாக்கும் உணவுகள். சில வகையான உணவுப் பொருட்கள் சிறுநீரக கற்களை உருவாக்கும். அந்த உணவுப் பொருட்கள் என்னவென்று தெரிந்து கொள்வது அவசியம். அந்த உணவுகளான பீட்ரூட், பசலைக்கீரை மற்றும் சாக்லேட் போன்றவையும், ஆக்சலேட் அதிகம் நிறைந்த நட்ஸ் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்த கோலாக்கள் போன்றவையும் சிறுநீரக கற்கள் உருவாக்கும். வருமுன் காப்பதே மேல். எப்போதும் ஒரு பிரச்சனை வந்த பின் அதற்கான தீர்வுகளை கண்டறியாமல் அந்த பிரச்சனை வராமல் இருக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அந்த பிரச்சனையிலிருந்து விலகி இருப்பதே நல்லது. எனவே சிறுநீரக கற்கள் வராமல் இருக்க தண்ணீர் அதிகம் குடித்து காய்கறிகள் மற்றும் பழங்களை சரியான அளவில் உட்கொண்டு வந்தாலே சிறுநீரக கற்கள் வருவதை தடுக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.